Hi hello welcome back our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து எதை பற்றி வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா, புறாக்களுக்கு வந்து நிறைய ஈலாம் இருக்குங்க. அதை வந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஸ்டர்பன்ஸாக வந்து இருக்கும். புறாக்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். புறா வந்து நிம்மதியாக வந்து சாப்பிட முடியாது, சொரிஞ்சிட்டே வந்து இருக்கும். அதை வந்து எப்படி கிளியர் பண்ண போகிறோம்னு தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மெடிக்கல்லேருந்து அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு மெடிசன் வந்து விற்குது, அதை தான் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பக்கெட்டில் வந்து தண்ணி இருக்குது, ஹாஃப் பக்கெட் வந்து தண்ணி இருக்குது. அதில் வந்து நம்மளுக்கே வந்து தெரியும் எவ்வளோ வந்து போடணும் அப்படின்னு சொல்லி. அந்த மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இதில் போட்டு புறாக்கள் முக்கியமாக வந்து இந்த தண்ணி வந்து குடிக்கக்கூடாதுங்க. குடிக்காம தான் வந்து இது பண்ணணும். நம்ம வந்து டிப் பண்ணி வந்து எடுக்கணும். இப்போ வாங்க எப்படி வந்து பண்ணுறது அப்படின்னு நான் வந்து பண்ணி காட்டுறேன். முதல்ல இந்த மெடிசன் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். புறாக்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து வாட்டர் லெவல் வந்து சேஞ்ச் பண்ணணும். நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா புறா பேர்ட்ஸ் வந்து கம்மியாக தான் வந்து இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து பக்கெட்டில் வந்து எடுத்திருக்கேன் வாட்டர். இது வந்து பாருங்கள் நான் வந்து எவ்வளோ போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டாக வந்து இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து வாட்டரில் வந்து மிக்ஸ் ஆகிடும். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேர்ட்ஸ் வந்து இதில் வந்து எப்படி வந்து நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பண்ண போகிறோம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பேர்ட்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜங்லி புறாவுக்கு தாங்க பண்ண போகிறோம். ஏன்னா இவனால தான் வந்து நிறைய வந்து ஈ வந்து இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா தெரியும் ஈ வந்து இருக்கிறது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா விங்கு வந்து எடுத்தீங்க அப்படின்னா விங்கு மட்டும் நல்லா வந்து டிப் பண்ணிக்கோங்க. நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து தண்ணியில் வந்து டிப் ஆகணும். அதுக்கப்புறம் டெய்லு இதுக்கு வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா 2 பேர் இருந்தால் தாங்க. இப்போ வந்து எனக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்கிறதால நான் வந்து சிங்கிளாக வந்து டிப் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆளை வந்து வச்சுக்கோங்க. பார்த்தீங்களா, நம்ம வந்து பண்ணும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஈ வந்து பறக்க வந்து ஸ்டார்ட் ஆகிடும் ஃபுல்லாகவே. அதுக்கப்புறம் நம்ம வெயிலில் வந்து விட்டுறலாம். அவனால் இப்போ வந்து பறக்கவே முடியாது. நம்ம வந்து அடுத்த பேர்டு வந்து பிடிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இவன் வந்து அவனுடைய சிக்குங்க, நம்ம ஜங்லி புறாவுடைய சிக்கு. இவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து விங்கு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இவனுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சேம் மெத்தட் தான். இப்போது கூட வந்து எனக்கு வந்து பிடிக்க யாரும் இல்லை அப்படின்றதால நான் வந்து ஹெட்டு வந்து மட்டும் பிடிச்சிட்டு ஃபுல்லாகவே வந்து டிப் பண்ணிக்கிறேன் பேர்ட்ஸ்.
பாஸ்கர் அது வந்து பாருங்கள், இப்போ வந்து நல்லா வந்து இதுவாகிட்டு இருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கீரி மேலுடைய ஃபீமேலுங்க. இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சேம் வந்து ப்ரொசீஜர் தான். இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான். இப்போ எனக்கு வந்து ஆள் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நான் வந்து இப்படி வந்து பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் வந்து யாரும் வந்து இப்படி வந்து பண்ண வேணாம். ஃபுல்லாக பாடி வந்து ஹாஃப் வந்து ஃபுல்லாகவே நல்லா வந்து டிப் ஆகிடணும். நல்லாவே வந்து டிப் ஆகிடுச்சு அப்படின்னு நம்மளுக்கு வந்து தெரியும். அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்கன்னா வந்து ரிலீஸ் பண்ணி வந்து விட்டுடலாம். இது வந்தாங்க நம்மளுடைய வந்து புது புறா. புது புறாவில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மிஸ் ஆகிடுச்சு. அவன் வந்து நெக்ஸ்ட்டு இதில் வந்து பார்க்கலாங்க, நிறைய வந்து ஈ இருக்குது. இதை பாருங்கள், இது வந்து காட்டுப்பா வாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ரெக்கவர் வந்து ஆகிடும். காட்டுப்பா, இது காட்டுப்பா. இதை பாருங்கள், இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பார்த்தீங்களா அப்படியே வந்துருச்சு பாருங்கள். ஏன்னா அவ்வளோ வந்து பவர் இந்த வாட்டருக்கு. இதில் வந்து போட்டோம் அப்படின்னா அது வந்து செத்துரும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கீரி மேல். இவன் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக எக்கில் வந்து இருந்தான். இவனுக்குமே வந்து விங்கை வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். ஹாஃப் விங்கு வந்து வளர்ந்துருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து வளர்ந்துருக்கு. நீங்கள் யாருமே வந்து தனியாக வந்து இதை வந்து ட்ரை பண்ண வேணாம். ஏன்னா எனக்கு வந்து இப்போ யாரும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நான் வந்து ஆல்ரெடி வந்து இது மாதிரி தான் வந்து பண்ணி வந்து இருக்கேன். அதனால் நான் வந்து பண்ணுறேன். அப்புறம் விட்டுட்டீங்க அப்படின்னா வந்து போயிடும். கொஞ்ச நேரம் வந்து நம்ம வந்து வெயிலில் வந்து வைக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ வாட்டர் வந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கேஜில் சும்மா வந்து லைட்டாக வந்து தெளித்து விட்டுறலாம்.
அவ்வளோதான். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புறாவுக்கு வந்து ரெக்கவர் பண்ணுற மெத்தடு. இன்னும் இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனல் வந்து தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா உடனுக்குடன் உங்களுக்கு வந்து காட்டும். நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ண பண்ண தான் எனக்குமே வந்து வீடியோ வந்து எடுக்க வந்து மோட்டிவாக வந்து இருக்கும். பாய்.